காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை எந்த கட்சியும் பிரதமராக ஏற்கவில்லை என தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இல்லாத கட்சிகள் பாஜக கூட்டணிக்கு உகந்த கட்சிகளாக இருக்கும் எனவும், பாஜக கூட்டணியை இறுதி செய்ய கால அவகாசம் உள்ளது என்றும் குறிப்பிட்டார். எதற்கெடுத்தாலும் பாஜக மீது திமுக குற்றம் சாட்டுவதாக தெரிவித்த தமிழிசை, திமுக ஆட்சியின் போது இலங்கை காவிரி பிரச்சினைகள் தீர்க்கப்படவில்லை என்றும் சாடினார்.
காந்தியை ஸ்டாலின் அறிவித்தார். இதுவரைக்கும் எந்த கூட்டணி கட்சியும், ஒரு கூட்டணி கட்சி கூட, இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா சீதாராம் யெச்சூரி என்ன சொல்லியிருக்காரு, காங்கிரஸோட எங்களது கூட்டணி இருக்காதுன்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார்கள். அதே போலதான் இன்றைய சூழ்நிலையில எந்த கட்சியும் ராகுலை பிரதமராக ஏற்றுக்கொள்ளவே இல்லை.